சாய்ராம்.
தட்டு கல்ல
ஆ ஓகே ஓகே.
தட்டு
வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
தட்டு.
அங்கூட பீஸ் கரெக்டாக சர்க்கஸ் சார். டீ காஃபி சாப்பிட்டீங்களா? யூரின் மூத்தி பார்க்கட்டா தூக்கிட்டா ஒழுங்கு தைத்தல நேரத்தை. ஆ குட். ஃப்ரீ கரை தோஸ். டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right okay. மணி இப்போ கரெக்டாக நின்று போச்சு. கரெக்டாக மணி ஒம்பது. நான் லேட்டு, ஏன்னா
டைம் பத்தா வெளியே
நின்று போச்சு. இன்றைக்கி நேற்று திருவண்ணாமலை போயிருந்தேன் ப்ரோக்ராமுக்கு.
ஒன்று மணி
ப்ரோக்ராம் முடிச்சுட்டு காலைல வரப்போ மணி வீட்டுக்குள்ளே நுழையிறப்போ மணி அஞ்சே கால்.
இல்லைன்னா ஒன்று.
வீட்டுக்குள்ளே
வணக்கம் வணக்கம். நாளைக்கு
வீட்டுக்குள்ளே நுழைஞ்ச உடனே இவனை பார்த்தேன். சூரியன் நல்லா தூங்கிருந்தான். காலைல அஞ்சே கால் மணிக்கு வந்தேன். நைட்டெல்லாம் ஒரு சொட்டு நைட்டெல்லாம் ஒரு சொட்டு தூ.
வணக்கம் வணக்கம்.
நீங்கள் பேசுகிறப்ப நான் பேசுகிறேன்.
அப்பா அம்மா நாளைக்கு நிக்கி காப்பி நிக்கி காப்பி நைக்கி இட்லி இட்லி தோசை அப்பளம் பாயசம் லட்டு பாயசம் லட்டு ஆப்பிள் மப்பழம் முக்கக்காய் அவக்காய் முள்ளங்கி முள்ளங்கி வெண்டைக்காய் முக்கக்காய் வடை உப்புண்டா மாங்காய் சிக்கப்புக்காய் சிக்கப்புக்காய் பொட்டு விட்டு பூரி முட்டை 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 தோசை உக்கக்காய் கங்கஃபை கங்கக்காய் முக்கக்காய். ஆ ஏய்
என்ன இங்கேருந்து நாங்கள் வரணும், எப்படி வர்றது நீயே சொல்லு. இங்கேருந்து நாங்கள் வரணும், எப்படி வர்றது? எந்திரிச்சு உக்காரணுமா? எந்திரிச்சு உக்காரணுமா?
ஆமாம்
இதோ இங்கே தானே
மீ ஆஃபு
ஆஃப் பண்ணுறானா? சரி இப்போ இப்படி வரட்டா பாரு, ஓகேவா? அந்த வந்துட்டேன் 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 வந்துட்டேன். ஜஸ்ட்டு நவுந்து ஒரு தண்ணி எடுத்துக்கூடாது, நவுந்து ஒரு கிளாஸ் எடுத்துக்கூடாது. ஏய் யார் நான்? இவனுக்கு அண்ணன். ஏய் வா போன்றான், வாடா போடான்றான்.
நான்
யார் அண்ணா?
நான்
இவர் அண்ணனா? அண்ணனுனா அண்ணனையா நாக்க நீட்டுவான். அண்ணன் நாக்க நீட்டுவான். ப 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 ப.
சூடு
ஓகே, நேற்று திருவண்ணாமலை ப்ரோக்ராம் சூப்பராக நடந்துச்சு, நல்லா நடந்துச்சு. ஆக்சுவலாக வந்து எப்பவுமே ஒரு ப்ரோக்ராம்னா கேர்ள்ஸ் இருப்பாங்க. நேற்று கேர்ள்ஸே கிடையாது. யார் யாருன்னா நான், அஜித் செந்தில், அஜித் கெட்டப் விஜய் கெட்டப் போடுறவர், விஜயகாந்த் குமரேசன், சேலம் விஜயகாந்த் குமரேசன் நம்ம நண்பர் அவரும், அப்புறம் வந்து நடிகர் கிங்காங் அவர், அப்புறம் சிவாஜி தாஸ். யார் அது?
கிங்காங்.
கிங்காங்கா? யார் யார் கிங்காங்? குரங்கா?
நான் பண்ணக நான் பையா.
ஓ, கிங்காங் தெரியுமா உனக்கு? வீட்டுக்கு வர சொல்லிட்டேன்.
ரெண்டு டிவி பார்க்க.
ஓ, என்ன படத்தில் வந்திருக்காரு கிங்?
கிங்க கிங்காங்.
என்ன படத்தில் வந்திருக்காரு? ஹைட்டாக இருப்பாரா குள்ளமாக இருப்பாரா?
குட்டி.
ஓ பரவாயில்ல, தெரியுது. நான் தெரியாது நினச்சேன். வீட்டுக்கு கிங்காங் வீட்டு வர உன்னை பார்க்கணும்னு சொல்லியிருக்காரு வந்து.
வெட்ட வாங்க.
அதில் சொல்லு.
வெட்ட வாங்க.
ஆ right, okay okay. அப்புறம் நான் கிங்காங்கு, அப்புறம் வந்து சிவாஜி தாஸ் சொல்லிட்டு சிவாஜி கெட்ட போடுவார், அப்படி போடுவார். இப்போ நான் சொன்னவங்கெல்லாம் இந்த லைனில் அஜித் செந்தில் வந்து இருபது வருஷமாக இருக்கான் இருக்கார். மற்ற வந்து விஜயந்த் குமரேசன் அவங்கெல்லாம் கிட்டத்தட்ட முப்பது வருஷம் லைனில் இருக்காங்க. முப்பது வருஷம்னா பார்த்துங்க எவ்வளோ சீனியருன்ட்டு. நான் போயிட்டு இந்த ஃபீல்டு நான் போயிட்டு சளி வருதா வச்சுக்கோ, நான் இந்த ஃபீல்டுக்கு போயிட்டு ரெண்டு வருஷம் தான் ஆகுது. நகல் கலைஞர்களோட ஜாயின் பண்ணி ரெண்டு வருஷம் தான் ஆகுது. அவன் முப்பது வருஷம் சீனியர், பயங்கரமான சீனியர். அப்படியே கரைச்சி குடிச்சிருக்காங்க அவங்கெல்லாம். அப்படி கெட்டப் போடுவாங்க. விஜயகாந்த் சார் கெட்டப்பு, சிவாஜி தாஸ் எல்லாம் கெட்டப் நீங்கள் போடுறேன், நான் வீடியோ போடுறேன், ஷார்ட்ஸில் போடுறேன் பாருங்கள். வாயை சேவு, கண்ணை சேவு, உதட்டை சேவுலாம் அப்படி தத்ரூபமாக எத்தனை ஒரு சிவாஜி தாஸ்.
ரஜினி பொம்மை.
ஆ ரஜினி சோமு, ஆ அவர் ரஜினி மாதிரியே இருப்பார். கமல் கதிர் கமல் மாதிரியே இருப்பார். அதேனா அவங்க கிட்டத்தட்ட இருபது வருஷம் அந்த கம் கமல் கதிரெல்லாம் இருபது வருஷம் பாக்கியராஜ்.
ஆ ஆ ஆ. பைக்க ஆ ஆ ஆ.
ஆ அதனால் ஏன் அவங்க மேலே எனக்கு ஒரு தனி மரியாதை எல்லார் மேலேயும். ஆனால் என் மேலே suresh babu மேலே அவங்களுக்கு ரொம்ப அவ்வளோ கடந்த மரியாதை, அன்பு, பாசம். ஏன்னா இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு கொஞ்சம் ஒரு மூணு நாலு மாதமாக இருக்குமா, நாலஞ்சு மாதமாக இருக்குமா, எல்லாரோடைய வீடியோஸும் ஷார்ட்ஸும் எதில் போடுறேன். போட்டு அவங்கவுங்க நம்பர் போட்டுறேன். ஸோ ஈவெண்ட் வருது. நேற்று விஜயகாந்த் குமரேசன் கூட சொன்னார், டிஆர் ரொம்ப ரொம்ப thanks TR, அப்போல்லாம் ஈவெண்ட் மாதத்துக்கு ஒன்று தான் வரும், இப்போ நீங்கள் நம்பரை போட்டு விட்டீங்க, நிறைய ஈவெண்ட்டு வருது, ஒரு மாதத்துக்கு பத்து ஈவெண்ட் வருது. அவர் இருக்கிற அதாவது இருபது முப்பது வருஷம் இந்த ஃபீல்டில் இருக்காங்களே தவிர அவங்களுக்கு ப்ரொமோஷன் பண்ணிக்க தெரில. யாருன்னா ஒரு ப்ரோக்ராம் கூப்பிட்டா விஜயகாந்த் குமரேசன் தேடணும், தேட்டாரப்பா ஆளாக என்னப்பா விட்ருவாங்க. ஆனால் இப்போ நான் இதில் போட்டது ஈவெண்ட்டு போட்டதால் நிறைய பேர் அவர் ஃபோன் பண்ணி ஈவெண்ட்டு புக் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்க சொன்னார். நம்மளால் முடிஞ்ச ஒரு உதவி. அதே மாதிரி நிறைய பேர் இப்போ நான் ஒம்பது மணிக்கு இப்போது ஒரு இது போட்டிருப்பேன், நான் ஒரு ஷார்ட்ஸ் நான் போட்டிருப்பேன், அதை நீங்கள் பாருங்கள்.
நான் மேடையில் ஏறி அஜித் செந்தில் இருப்பார், ஃபஸ்ட்டு கும்பிடுவேன். அவர் வந்து என்னோட சின்ன பையன்தான். அதுக்கடுத்து சிவாஜி தாஸ், அதுக்கடுத்து விஜயகாந்த் குமரேசன். அப்படியே சிவா எம்ஜிஆர் மாதிரி சிவாஜி மாதிரி விஜயகாந்த் காலில் வந்து கும்பிடுவேன். அது தப்பு கிடையாது. அந்த இந்த தொழிலை வந்து முப்பது வருஷமாக இருக்கிறாங்க. நீங்கள் பாருங்களேன், இந்நேரம் அது மணி ஒம்பது ஆயிடுச்சு, ரிலீஸ் ஆகிட்டு இருக்கும்.
Ketekan. Ah. Ah. Ah.
விஜயகாந்த் குமரேசன். அப்புறம் ப்ரோக்ராம் வந்து நல்லா நடந்துச்சு. நேற்று எனக்கு பேமெண்ட்டை வந்து ஒருத்தங்க பேமெண்ட் ஒருத்தங்க சொல்ல மாட்டாங்க. இப்போ விஜயகாந்த் எவ்வளோ வாங்குறாரு தெரியாது, சிவாஜி தாஸ் எவ்வளோ வாங்குறாரு தெரியாது, Ajith Senthil வாங்குறாரு தெரியாது.
Media. Media.
அவங்க சொல்ல மாட்டாங்க, கேட்டுக்க மாட்டாங்க.
Media.
என்னுடைய சம்பளம் மட்டும் நான் சொல்லிவிடுவேன் இவ்வளோ தந்தாங்கன்ட்டு. கரண்ட் மூணாயிரம் கொடுத்தாங்க எனக்கு நேற்று வந்து ப்ரோக்ராம் பண்ணதுக்கு மூணாயிரம் ரூபா. ஒரே ஒரு டான்ஸ் ஸ்டேஜ் மேலே. மற்றபடி கீழே வந்து ஜனங்களை உட்காந்துருப்பாங்க இல்லையா, வணக்கம் வணக்கம் நல்லா இருக்கீங்களா அப்படி வணக்கம் வணக்கம் அந்த கும்பலில் போய் சொல்கிறப்போ எல்லாருமே நம்மக்கிட்ட செல்ஃபி எடுத்துப்பாங்க, ஃபோட்டோ எடுத்துப்பாங்க.
நாக்கே.
டிஆர் சார் மாதிரி இருக்காரு, விஜயகாந்த் சார் மாதிரி இருக்காரு சொல்லிட்டு அந்த அந்த கும்பல் அந்த நாங்கள் ரிசப்ஷன் வச்சு ரிசப்ஷனிஸ்ட்னு வச்சிங்களேன், ஒரு கல்யாணத்துலலாம் இந்த இப்படி இப்படி தூவாங்கல்ல, அவங்க அதோடு நின்றுவாங்க. நாங்கள் வந்து உள்ளே வந்து ஃபுல்லாக ரவுண்டு அந்த சேர் நடுவுலலாம் போயிட்டு வந்து வணக்கம் சொல்லின்னு எல்லோரும் அவங்க சந்தோஷமாக இருக்கும். டிஆர் மாதிரி இருக்காரா இவர். நேற்று நான் பிளாக் அண்ட் பிளாக் போட்டிருந்தேன் ஃபஸ்ட்டு, எல்லாமே நல்லா இருக்குன்னாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. டிஆரே தான் சொல்கிறாங்க நிறைய பேர், அப்படியே இருக்குங்க டிஆர் சார் மாதிரின்ட்டு. அது நம்மளுக்கு கொஞ்சம் கேட்குற சந்தோஷமாக தான் இருக்குது இல்லையா? பரவாயில்ல, இப்படி நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்க. ஒரு மூணாயிரரூவா யாருங்க தருவா? நேற்று காலையில் ஒரு பத் பத்து மணிக்கு கிளம்பி இன்றைக்கி காலையில் அஞ்சு மணிக்கு வந்தேன். போயிட்டு போகிறது காரு, வர்றது காரு, எல்லாம் காரு. உடம்பு டயர்ட் ஆயிடுச்சு. எவ்வளோ? த்ரீ தௌசண்ட் ருபீஸ்க்கு பன்னெண்டு மணி நேரம் போராட்டம். மேக்கப், அப்புறம் மேக்கப் மேக்கப் கரெக்டாக மேக்கப் போடணும். நிறைய வேலைங்க இருக்குது. நகல் நட்சத்திரம்னா சும்மா கிடையாது. ஈஸியாக சில பேர் திட்டிட்டு போயிடுறாங்க. அவன் என்னடா பைத்தியக்காரன், தன்னை தானே இழந்து கொண்டிருக்கான், மென்டல், அரலூசு, நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணாங்க. இப்போல்லாம் மேக்ஸிமம் கமெண்ட் பாக்ஸ் நான் அதில் ஆஃப் பண்ணிடுறது. இந்த கமல் மாதிரி, ரஜினி மாதிரி, எம்ஜிஆர் மாதிரி, சிவாஜி மாதிரி இருக்கிறவங்க கமெண்ட்டெல்லாம் ஆஃப் பண்ணிடுறது. திட்டுறாங்க பாவம், என்ன திட்டுறாங்க, என்னமோ சொல்லி திட்டுறாங்க, கரடி கிரடியெல்லாம் என்ன திட்டுறாங்க. அது என்னங்க பண்ணுறது, எங்கள் தொழில் அந்த மாதிரி. இப்போ ஒரு ஆடிட்டரை பார்த்து திட்ட முடியுமா? ஒரு அட்வொகேட்டை பார்த்து திட்ட முடியுமா? ஒரு டாக்டரை பார்த்து திட்ட முடியுமா? அவங்க தொழிலை திட்ட முடியுமா? ஆனால் எங்கள் தொழில் மட்டும் எல்லாம் திட்டுறாங்க. ஏன்னா நான் மக்களை சந்தோஷப்படுத்துகிறேன் இல்லையா, அதுக்கோசரம் திட்டுறாங்களோ என்னமோ தெரில. அது புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. சினிமா போய் பார்க்குறீங்க, நீங்கள் என்னை திட்டுறவங்களா இருந்தால் நீங்கள் சினிமா பார்க்கக்கூடாது, டிவி பார்க்கக்கூடாது, இந்த நடிகரை பற்றி எதுவும் பேசக்கூடாது, பார்க்கக்கூடாது. ஆனால் எல்லாம் பார்த்துட்டு எங்களையும் திட்டுறாங்க.
நான் பார்க்க.
ஆ சில சமயத்தில் வருத்தமாக இருக்கும்.
டிவி நான் பார்க்க.
ஆமாம்
பாபா வேலை நான் பார்க்க.
ஆமாம் ஆமாம். தயவு செஞ்சு நகல் கலைஞர்களை திட்டாதீங்க. முப்பது வருஷமாக அந்த லைன்லேயே இருந்து அவ்வளோ மக்களை சந்தோஷப்படுத்தியிருக்காங்க தெரியுங்களா அவங்கெல்லாம். இப்போ நான் நகல் கலைஞர் தான். எனக்கு ஒரு கார்டு கொடுத்து அங்கீகாரம் கொடுத்து ஆ
பாபா வேலை படம் நான் கட்டி எல்லாம்.
முக்கியமாக முக்கியமாக முக்கியமான விஷயம், நேற்று எனக்கு நாலு லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க.
பாபா ನನ್ನ ಕಳ್ಳಕ್ಕಿ
நாலு லட்சம் சூரே, நாலு லட்சம் சப்ஸ்கிரைபர், நாலு லட்சம், நாலு லட்சம் பேர்.
நல்ல லட்சம்.
ஆக்சுவலாக கரெக்டாக நாலு லட்சம் வந்தானே நான் திருவண்ணாமலை போனேன். சாயங்காலம் போயிட்டு திருவண்ணாமலை கோயில் கும்பிட்டுட்டு மொத முதல்ல ரெண்டரை மூணு வருஷம் இருக்கும். அங்கே போகிறப்போ யூடியூப் ஸ்டார்ட் பண்ணிட்டு அங்கே தான் போனேன். ஏதோ ஒரு விஷயமா அங்கே போய் இந்த கோயிலுக்கு போகிறப்போ கோபுரத்தை ஒரு கும்பிட்டுனேன். நம்மளுக்கு ஒரு ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வந்தால் போதும் சாமி சொல்லு, ஓ நம சிவாய சொல்லிட்டு வந்தேன். இன்றைக்கி நாலு லட்சம் சப்ஸ்கிரைபரை போயிட்டு வேண்டிட்டு வந்தேன். ஆசைக்கு அளவு இல்லைன்னுவாங்க இல்லையா, ஒரு அஞ்சு லட்சம் வரட்டும், இல்லாட்டி ஒரு பத்து லட்சம், ஒரு மில்லியன் வந்தால் எனக்கு சந்தோஷமாக இருக்கும் சொல்லி நான் கும்பிட்டு வந்திருக்கேன். ஆசைக்கு அளவு இல்லை. நான் ஆயிரம் காய்ச்சி
கூக்க கூக்க.
சரி சரி ஆயிரம் சப்ஸ்கிரைபர் போதும்னு நினச்சவனுக்கு நாலு லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்தாலும் மறுபடியும் சாமி ஒரு ஒன் மில்லியன் வந்தால் போதும் சாமி ஓ நம சிவாய சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். அதான் ஆசைக்கு அளவு இல்லை. இருமல் இருமல் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். சாவு சளியா?
ஜல்லி.
அதான் எது கேட் எது கொடுத்தாலும் கடவுளை மேற்கொண்டு மேற்கொண்டு கேட்டுக்குவோம். நம்ம போதும்னு சொல்கிறது எது சொல்லுங்கள்? நம்ம போதும்னு சொல்கிறது எது? சாப்பாடு. சாப்பாடு எல்லாம் போடுவாங்க போடுவாங்க போடுவாங்க. அடுத்து ஆ போதும் ஒன்று சொல்கிறது மட்டும் தான் சாப்பாடு. நம்ம எப்போ போதும்னு சொல்கிறாங்களோ அது கரெக்டாக நம்மளுக்கு கிடச்சினே தான் இருக்கும். கரெக்டுங்களா? வேணும் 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 சொல்கிறா கிடைக்கவே கிடைக்காது. அதான் அதான் தத்துவம். Right, okay. அப்புறம் நேற்று ஆ ஆ சொல்லு.
அவ டன் ஆறு ಒಂದು ಒಂದು ಐದು ಎಪ್ಪತ್ನಾಲು
ஆ ஆ ஆ
வெள்ளி சுப்பநாள்.
வெள்ளி சுப முகூர்த்தம். அதில் அந்த கணவன் மனைவி கை கொத்துப்பாங்க, அந்த ஸ்டில்லு போட்டிருக்கு, மணப்பெண் மணமகள், அது சுபம் நாள் சொல்கிறேன். இன்றைக்கி திருவண்ணாமலை எங்கே பார்த்தாலும் நேற்று லைட்டு டெக்கரேஷன், இன்றைக்கி பயங்கரமான சுப முகூர்த்தம் நான் நினைக்கிறேன். ஓகே, அடுத்து நேற்று நான் இங்கேருந்து வீட்டிலேருந்து கிளம்பி நம்ம மக்களோட ஐக்கியமாயிட்டு கார்லேயே போயிட்டு திருவண்ணாமலை போயிட்டு திருவண்ணாமலைலேருந்து ப்ரோக்ராம் வந்து முடிச்சுட்டு அங்கேருந்து சென்னைக்கு வர்ற வரைக்கும், இன்றைக்கி காலைல உள்ளே சேர்ற வரைக்கும் என்னென்ன ஒரு சந்தோஷங்கள், துக்கம், துக் சந்தோஷமான செய்தி, துக்கமான செய்தி, அப்புறம் வந்து சாப்பிட்றது கீப்பிட்றது, ஹோட்டல் எப்படி இருந்துச்சு, அங்கே ப்ரோக்ராம் எப்படி நடந்துச்சு, நான் வரப்போ எப்படி அந்த மழை நனைஞ்சு வந்தேன், எல்லாம் வீடியோவை போட்டிருக்கேன். ஒரு டுவெல் தேர்ட்டிக்கு கரெக்டாக பன்னெண்டரை மணிக்கு நம்ம சேனலில் ரிலீஸ் ஆகிடும். அதை நீங்கள் பாருங்கள். வீடியோ கொஞ்சம் லென்த்தாக இருக்கும், ஒரு இருபத்தி மூணு நிமிஷம் போட்டிருக்கேன். ஏன்னா கட் பண்ண முடியல, எல்லாமே நல்லா இருந்துச்சு சொல்லிட்டு அழகாக போட்டேன். நீங்கள் என் கூட வீட்டிலேருந்து திருவண்ணாமலை போயிட்டு திருவண்ணாமலை நம்ம இங்கே வந்த மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் பாருங்கள், அந்த வீடியோ கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். பெரிய வீடியோ இருபத்தி மூணு நிமிஷம் இருக்கும். அப்படியே ஊருகெல்லாம் காமிச்சிருக்கேன். அது என்னடா சந்தோஷமான துக்கமான விஷயங்கள்னா, போகிறது சந்தோஷம். நடுவில் வந்து என்னென்னமோ பேசிட்டு இருப்போம். கிங்காங் இருக்கார் இல்லையா, நடிகர் கிங்காங், எதாச்சும் நான் பேசுகிறேன். அம்மாவுக்கு இறந்துட்டாங்க இல்லையா, அவங்க அம்மா இறந்ததை பற்றி நான் பேசியிருந்தேன். அந்த நிகழ்வும் அதில் இருக்குது. ஏன்னா அவங்க அம்மா வந்து நல்லா தான் இருந்தாங்களாம். நைட்டு மறுநாள் வந்து பர்த்டே, யார் கிங்காங்க்கு, நடிகர் கிங்காங்க்கு birthday. Night happy birthday wishes பண்ணிவிட்டு மறுநாள் இறந்துட்டுருக்காங்க. ரொம்ப அந்த அந்த பேச்சு பேசுகிறப்ப கொஞ்சம் சோகமாயிடுச்சு.
அப்பண்ட கிக்காங் ஆப்பிண்ட
ம் ஆ முடிஞ்சு போச்சு கிங்காங் ஹாப்பி. ஸோ பிறந்த நாள் அன்றைக்கி அவங்க அம்மா இறந்துருக்காங்க.
கை கொண்டு ஆப்பிண்ட
அதான் சூரிக்கு நம்ம பேச நான் புரியாது. ஹாப்பி பர்த்டே கிங்காங், இனிமேல் ஹாப்பி பர்த்டே அவர் சொல்ல முடியாது, ஏன்னா அவங்க அம்மா இறந்த நாள்.
கையை கையை கொண்டு ஆ
சரி ஓகே, பன்னெண்டரை மணி வெயிட் பண்ணுங்கள். நான் திருவண்ணாமலை போயிட்டு அந்த இங்கேருந்து கிளம்பி மறுபடியும் இங்கே வர்ற வரைக்கும் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். மெசேஜ் என்னது பாரு, போனா அம்மா முருகா. ஓகே, மெசேஜ் வந்தால் ஆஃப் ஆகிடுது. பாதை மாறி போகும் போது போரு வந்து எனக்கு இருமல், சூரிக்கு இருமல். நேற்று நான் தப்பு வேலை பண்ணிட்டாங்க, டான்ஸ் ஆடிட்டு வந்துட்டேன் ஸ்டேஜில். பயங்கர தண்ணி தாகம், தண்ணி பார்த்தா கிடைக்கல. அங்கே ஆரஞ்சு ஜூஸ் கொடுத்துச்சு. ஆரஞ்சு ஜூஸ் ஒரு பக்கம், கிரேப் ஜூஸ் இருந்துச்சு. அடி தூள் சொல்லிட்டு கிட்டத்தட்ட மூணு கிளாஸ் ஆரஞ்சு ஜூஸ் குடிச்சிட்டேன். குடிச்சிட்டு லைட்டாக இருமலாக இருக்குது. ஆசை குடிச்சா என்ன ஆகிட போகுதுன்ட்டு. ஆ அப்புறம் எடுத்து ஆ எடுத்துக்கிறேன்.
கல்ல
ஓகே பாய் சொல்லு, பாய் சொல்லு.
பாய்.
ம் right okay
இஞ்சி கொல்லு இஞ்சி இஞ்சி.
right okay okay.